அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அரசு பள்ளிகளோட தற்போதைய நிலைமை என்ன, மாணவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு உள்ளது, இது போன்ற விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மாணவர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. காலம் தள்ளி போக தள்ளி போக நண்பர்கள் அனைவருக்கும் மிக வருத்தமாக உள்ளது. என்னடா இது, ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து விட்டது, சூழ்நிலை நம்மளை பழிவாங்கி கொண்டு இருக்கிறது, பணி நியமனம் எப்பொழுது நடக்கப் போகிறது போன்ற வருத்தங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது தோழர்களுக்கு. தோழர்களே, நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலம் தள்ளி போக நமக்கான பணியிடங்கள் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மாணவர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாக இருந்து கொண்டு தான் வருகிறது. தனியார் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் வகுப்பு பணம் கட்டி வீண் பணத்தை செலவு செய்வதற்கு மக்கள் தயாராக இல்லை. பெற்றோர்கள் பெரும்பாலும் ஆன்லைன் வகுப்பிற்கு பணம் கட்டி செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. அதனால் அரசு பள்ளிகளில் மாணவர்களோட எண்ணிக்கை சேர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அது ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு மிகுந்த ஒரு பலம். ஏன்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க பணியிடங்கள் கூடுதலாக இருக்கும். எனவே காலம் தள்ளி போனாலும் வெற்றி நம்மளை வந்து கொண்டு தான் இருக்கும். அதனால் யாரும் நண்பர்கள் அனைவரும் பயந்து கொள்ள வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், மிக முக்கியமானது, தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வேலைவாய்ப்பில் கொடுக்கும்படி நிறைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் கோரிக்கை சென்று கொண்டு நிறைய இருக்கிறது. மாணவர்களுடைய எண்ணிக்கை மேலும் மேலும் அதிகரிக்க பல காரணங்கள் உண்டு. ஒன்று, தமிழ் வழி இடஒதுக்கீடு மிக முக்கியமான ஒன்று. திமுக ஆட்சியை பொறுத்தவரை தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு முன்னுரிமை வழங்க மிக மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதற்கான ஒரு காலம் இது என்று நீங்கள் நினைத்து கொள்ளலாம். எனவே நண்பர்களே, காலம் தள்ளி போனாலும் வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஏற்கனவே நிறைய காலங்கள் செலவாகிவிட்டது. இருந்தாலும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நண்பர்கள் தோழர்கள் யாரும் மன அழுத்தம் கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் தோழர்களுக்கு, அரசுக்கு தற்போதைய நிலையில் ஆசிரியர் நியமனம் பற்றிய அழுத்தம் கொடுக்காதிருப்பது நல்லது. அது அழுத்தத்தை கொடுத்தால் இந்த ஒரு சூழ்நிலையில் அரசுக்கு கோபத்தை ஏற்படுத்த வேண்டிய ஒரு நிலை, ஒரு மன சங்கடத்தை ஏற்படுத்துகிற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் சிறிது காலம் தோழர்கள் அமைதியாக இருப்பது நல்லது. கண்டிப்பாக தேர்தல் அறிக்கையில் கொடுத்தது நிறைவேறும் காலம் வரும், நிறைவேற்றுவார்கள். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.